எங்கட இந்தியாவுக்கு அனுப்பி கலெக்ட் பண்ணுறது நாங்கள் மட்டும் தான். இலங்கையில் எங்களோட 4 பிரான்ச்சில் மட்டும் தான் இங்கே செய்கிற சாமான் இந்தியாவுக்கு போய் கலெக்ட் பண்ணியிருப்பீங்க. நெத்தி பட்டத்தோடு இருக்குது. இது ஐமோ, இதுதான் கலர்.
ஓகே.
இதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க இப்போ 2 செட் 3 செட் வந்து ஒரு வித்தியாசமும் கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஒரு வித்தியாசமும் இல்லை. ஏன்னா பவுனாக்கள் தான் செய்யலது. இது ஃபுல்லாக ஏடி ஸ்டோன் செட்டு.
வாவ்.
இதெல்லாம் நேம் அடித்து கொடுக்குறது, உங்களோட நேம் அடித்து கொடுப்போம். இது எல்லாமே ஹேண்ட்மேட் ஐட்டம், இந்தியாவுக்கு அனுப்பி கலெக்ட் பண்ணுறது. இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.
ஓகே.
இது பவுன் தான், இதில் கிடையாதுன்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு தான் ஐட்டங்கள் டிசைன்களும். இதெல்லாம் கோல்டு கவரிங், இதெல்லாம் வாரண்டி. இதில் பட்ஜெட் எடுக்கலாம்.
அவன் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். என்ன
11ஆம் தேதி வரைக்கும் கவரிங்க்கு கோஸ்ட்டுக்கு 25 to 30% முடிஞ்ச வரைக்கும் செய்து தரோம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைய பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக முனியப்பர் வீதியில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெகா ஆஃபர் ஒன்று போய் கொண்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கவரிங் ஐட்டங்களுக்கு உங்களுக்கு 25லேருந்து 30% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கோல்டு கவரிங் நேமில் யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு கொழும்பு பஸ்ஸுகள்லாம் வந்து நிற்கிற ஏசி பஸ் ஸ்டாண்ட் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அருகாமையில் ஸ்ரீ கோல்டு கவரிங் அண்ட் ஷாப்பில் தான் நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் சிடிவி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் தொலைவிலையும், ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு 10 மீட்டர் தொலைவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் இருக்குது. நாங்கள் தொடர்ந்து ஷாப்புக்காக போய் பார்க்கலாம். என்ன மாதிரியான பொருட்கள் இருக்குது, என்னென்ன விலைக்கழிவுகள் எல்லாம் போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம்.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கை செயின்.
ஆஹா,
இது கை செயின் லேடிஸ் இருக்குது, கீழே இருக்குது. இதெல்லாம் ஜென்ஸுக்கு.
ஓகே.
ஜென்ஸுக்கு கை செயின்லாம் நிறைய பேர் தேடி திரியிறவங்க.
ஜென்ஸோட ஹை செயின் எல்லாம் இருக்குது.
ஜென்ஸுக்கு பவுன் மாதிரி அப்படியே கை செயின் இருக்குது. இதெல்லாம் ஜென்ஸுக்கு கை செயின் தான்.
ஆஹா, எல்லாம் பாருங்க, ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குதா பாருங்க கைஸ், என்னமா இருக்குன்னு சொல்லி.
இது லேடிஸுக்கு ஸ்டோன் வச்சது. இப்போ இதெல்லாம் ரெகுலராக பவுனில் இருக்கிற ஐட்டங்கள்.
ஆஹா,
கோல்டு கவரிங்கை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டுகள் மாறாது.
ஆ
என்ன சொன்னால் பவுனில் ஒரு வீட்டில் உங்கள் வீட்டில் இப்போ ஒரு பொருள் இருக்கும்ல, அந்த பொருள் எங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது வந்து ட்ரெண்டு தான்.
ஆ ஓகே.
இது தூக்கி போகிற பொருள் இல்லை தானே. அப்போ இதெல்லாம் எப்பயுமே ரெகுலர் ட்ரெண்டில் இருக்கிற ஐட்டம் தான். இதெல்லாம் பவுனில் இதெல்லாம் வந்து முடிஞ்சிருக்கும். இப்போ பவுனில் ரெகுலராக செய்ய போகிறீங்கன்னா இதெல்லாம் செய்ய போகிற ஐட்டம் தான். இவ்வளோ கைச்செயின்லாம் நீங்கள் எங்கேயும் பார்க்க மாட்டீங்க. இதில் சும்மா ஒரு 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 கொருவைக்கு 5-6 டிசைன் தான் இருக்கும். ஒரு டிசைனில் 5-6 பீஸ்லாம் கிடையாது. இது இப்போ ட்ரெண்டில் இருக்கிற ஐட்டம். இது ஃபுல்லாக பதக்கம், அட்டியல் அந்த ஐட்டங்கள்.
ஆஹா,
இது இப்போ எங்களுக்கு நல்ல மூவிங். இப்போ இதெல்லாம் பழைய மாடல் ஐட்டம். இப்போ கொஞ்சம் காலமாக மூவிங் இல்லாமல் இருந்தது. இப்போ திருப்பி ட்ரெண்டுக்கு வந்து இப்போ இதுதான் ட்ரெண்ட்.
ஆ
இந்தியாவிலும் சரி இங்கேயும் சரி பழைய அட்டியல் டைப் தான் ட்ரெண்டு. இப்போ இதில் நிறையா வித்தியாசமாக இந்தியன்லாம் இருக்குது, கொடிகளும் இருக்குது.
ஓகே. தாலி கொடியதுகளும் இருக்கு என்ன உங்கள்கிட்ட?
இது இந்தியன் கொடிகள்.
ஆஹா,
5000 ரூபா 8000 ரூபா அந்த ப்ரைஸுக்குள்ளே தாலி எல்லாம் கொழுவி செயினோட எடுக்கலாம் இருக்குது.
ஒரிஜினல் பவுன் மாதிரியே இருக்குது, கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை.
இதில் ஒரிஜினல் பவுன் கொடியும் இருக்குது, நான் காட்டுறேன். இது வந்து அது யாழ்ப்பாணம் சரி ஐட்டங்கள், அது காட்டுறேன்.
ஆ
இது இந்தியன், இது எல்லாமே இந்தியன். இது ப்ரோ செயின் சைடில் வர்றது.
ஓகே ஓகே.
தாலி போடாத கொடி போடாதாக்கள் இந்த ப்ரோ செயின் ரெகுலராக எல்லாம் போடுறாங்க.
ஆ ஆ ஆஹா,
பதக்கம் இதுலேயும் அதே மாதிரி நீங்கள் பின்னுக்கு இருக்குது, நிறையா எல்லாம் கொழுவி வச்சுருக்கோம். வடிவாக பார்த்து எடுக்கலாம். இது ஐம்பொன்.
ஓகே ஓகே.
இது ஐம்பொன், இது பேர்ல் வச்சது
இதெல்லாம் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் இருக்கு பார்த்தீங்கன்னா.
ஐம்பொண்ணு. எல்லாம் ஒரே மாதிரிலாம் எங்கள்கிட்ட இருக்கவே இருக்காது. ஒரு லைனுக்கு பாருங்கள், இதை இது உண்டு, இது வேறு டிசைன், இது வேறு டிசைன், இது வேறு டிசைன்.
ஆஹா.
டிசைனுக்கு டிசைனுக்கு சம்மந்தமாகாது. டிசைனுக்கு டிசைனு பேட்டர்னே சம்மந்தம் இல்லாமல் இருக்கும் எங்கள்கிட்ட.
ஓகே ஓகே.
இது பவுனில் இருக்குது இந்த ஐட்டம் அப்படியே இருக்குது பவுனில்.
ஆஹா.
இது அப்படியே பவுனில் இருக்குது அப்படியே. இது இப்போ கல் வச்சு வந்து இப்போ நல்லா இது பாருங்கள், செட்டு இருக்குது, ஃபுல்லாக இருக்குது.
ஆ ஆ. ஓ, வேறு லெவலா?
ஆரம் நெக்லஸ் ஜிமிக்கி நெத்தி பட்டத்தோடு இருக்குது. இது ஐமோன், இதுதான் கலர்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க இப்போ 2 செட் 3 செட் வந்து கொடுத்து இப்போ 4 செட் வாங்கி வச்சுருப்பேன்.
ஆஹா.
இது சிம்பிள் நெக்லஸ்கள், பட்டர்ஃப்ளை வச்சது, எல்லாம் பவுனில் வர மாதிரி அந்த ஐட்டம் தான். இதெல்லாம் கோல்டு கவரிங். இதெல்லாம் வாரண்டி. நாங்கள் ஃபிக்ஸ் ப்ரைஸ் திருப்பி திருப்பி சொல்கிறோம், நாங்கள் ஃபிக்ஸ் ப்ரைஸ்காரங்க.
ஆஹா.
ப்ரைஸ் குறைச்சி கொடுக்குற ஆட்கள் இல்லை. எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் எங்களுக்கு அடிச்சிருக்கும், கம்பெனிலேருந்தே அடிச்சே வர்றது. எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் 4 பிரான்ச் இருக்குது, 4 பிரான்ச்சும் ஒரே ப்ரைஸ் தான். அதனால எங்களுக்கு வந்து ப்ரைஸ் வரையக்கே எங்களுக்கு ப்ரைஸுகள் அடித்து தான் வரும்.
ஆஹா.
அதனால் ஒரு ஒரு பிரான்ச்சில் ஒரு ப்ரைஸோ ஒரு ஒரு கடை ஒரு ப்ரைஸோ இல்லை. எங்களுக்கு முடியக்கே என்ன விலையோ அது அங்கே இந்தியாவிலேயே எங்களுக்கு ப்ரைஸை எங்கள் கடையில் இந்தியாவிலே எங்களுக்கு கடை இருக்குது, அந்த கடையிலே அடித்து உங்களுக்கு எங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க, இதுதான் ப்ரைஸ் முடியுதுன்னு சொல்லி.
ஆ.
ஏன்னா அவங்க தான் எடுத்து கலர் பண்ணுறாங்க சொல்கிறாங்க.
ஓகே ஓகே.
அப்போ அதனால் எங்களுக்கு ப்ரைஸுகள் வந்து அந்த ஓவராலுக்கு ப்ரைஸ் இல்லை, வாரண்டி தருவோம், பொருள் ஃபிக்ஸ் ப்ரைஸ், பொருள் தரமாக இருக்கும்.
ஆஹா. பொருள் தரமாக இருக்கு.
ப்ரைஸுகள் மற்றவங்களோட கூடவங்களாம் வராது. ஏன்னா நாங்கள் பல்காக எடுத்து 4 கடைக்கு பிரிக்கிற விலையே எங்களுக்கு இன்னும் சீப்பாக தான் கிடைக்கும்.
ஆஹா. மோஸ்ட்லி இப்போ ரெண்டிங்காக போகிற சிம்பிளான ஐட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் ஃபங்க்ஷன்லையும் போட்டுக்கிற பார்ட்டி அதுகளுக்கெல்லாம் வியர் பண்ணக்கூடிய மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் இங்கே இருக்குது.
இது
ஆஹா.
அது டிஸ்பிளேக்காக இருக்கும், அது கார்டில் இருக்குது. கார்டில் இருக்கிறத நாங்கள் கஸ்டமர் ட்ரையல் பண்ணுறதுக்காகவும் இதுக்காகவும் இப்படி வச்சா உங்களுக்கு எடுக்க கொஞ்சம் ஈஸி தானே பார்க்கறதுக்காக கீழே எங்களுக்கு ஸ்பேஸ்க்காக ஃபுல்லாக இருக்கும்.
ஆஹா.
இது ஃபுல்லாக சிம்பிள் ஐட்டம்.
இப்படி ஐட்டங்கள் எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க. அவ்வளவு பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரினர்ஸ் மோஸ்ட்லி விரும்பக்கூடிய மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது.
ஓ அனுப்புவோம், வெளிநாட்டுக்கு அனுப்புவோம்.
ஓ ஓகே
வெளிநாட்டுக்கு நாங்கள் இப்போ லண்டனுக்கு போகிறாங்க அனுப்பணும், 9500 ஒரு கிலோக்கு அனுப்பணும்.
ஓகே ஓகே.
அது ஒரு அவங்க அவசரப்பட்டு கேட்டபடியாக அந்த விலை. இல்லாட்டி ஒரு 6000 ரூபாய்க்கு அனுப்பலாம் ஒரு கிலோக்கு உள்ளே தானே வரும்.
ஆஹா. நீங்கள் ஓகே. இதெல்லாம் பாருங்க எவ்வளோத்துக்கு லுக்காக இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே குறைஞ்ச ப்ரைஸுக்கு வாங்கலாம். நீங்கள் வெளிநாட்டில் இன்னும் ஒரு ஷாப்பில் போய் வாங்குறதுக்கு இங்கே வாராக்கிட்ட சொல்லிவிட்டு வாங்கலாம். இல்லை நீங்கள் அங்கே இருந்து கூட ஆர்டர் பண்ணி இந்த ஐட்டங்களை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டப்படி குவாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஐட்டங்கள்லாம் பாருங்க. எல்லாத்தையும் ஒவ்வொன்றோட வழியாக பாருங்க, உங்களுக்கு வழியாக காட்டிக்கொள்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். ஆனால் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோத்துக்கு நல்ல லுக்காக இருக்கும். மோஸ்ட்லி லேடிஸ் எல்லாம் பார்ட்டிக்கு போடக்கூடிய ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. பார்ட்டி ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஐட்டங்கள்லாம் நல்லா இருக்கும். அப்படியான ஐட்டங்கள்லாம் இங்கே இருக்குது. இல்லை.
இப்போ அடுத்தது நாங்கள் காப்பு பார்ப்போம். காப்புகள் இது பவுனாக்கள் செய்கிற காப்பு. இது யாழ்ப்பாணத்தில் செய்து இந்தியாவுக்கு அனுப்பி கலர் பண்ணுற காப்புகள். இது அப்பளோ காப்பு.
ஆஹா.
இது பவுனில் இதே டிசைன் இருக்குது, அந்த டிசைனுக்காக. இதில் சுத்து காப்புகள் இருக்குது, ப்ளஸ் ஸ்ப்ரிங் காப்புகள்னு சொல்கிறது.
ஓகே.
இதுவும் யாழ்ப்பாணத்தில் பவுனாக்கள் செய்கிறது. பவுனுக்கு வைக்கிற கல் வச்சு எல்லாம் வச்சுருக்கு. இது இந்தியாவுக்கு அனுப்பி கலர் பண்ணுறது நாங்கள் மட்டும்தான். எல்லாம் இங்கே லோக்கலில் இங்கே யாழ்ப்பாணத்தில் கலர் செய்து யாழ்ப்பாணத்தில் கலர் பண்ணி தராங்க. எங்கட இந்தியாவுக்கு அனுப்பி கலர் பண்ணுறது நாங்கள் மட்டும்தான். இலங்கையில் எங்களோட 4 பிரான்ச்சில் மட்டும் தான் இங்கே செய்கிற சாமான் இந்தியாவுக்கு போய் கலர் பண்ணியிருப்பீங்க. இந்தியாவுக்கு அனுப்பி யாராலையும் கலர் பண்ணி எடுக்க இல்லை, நாங்கள் மட்டும் தான் செய்து தருவோம். அது கட்டாயம் நாங்கள் சொல்லுவோம்.
இதெல்லாம் 2605 ரூபா. இந்த யாழ்ப்பாணத்தில் செய்து விற்கிறது 2000 விற்கிறாங்க, எங்கள்கிட்ட 2605 ரூபா.
ஆஹா.
பெரிய இல்லை. நாங்களும் யாழ்ப்பாணத்து ஐட்டம் அவசரத்துக்கு ஒன்றும் செய்யல, கஸ்டமர் அதே டிசைன் தான் வேணும்னா யாழ்ப்பாணத்தை கடை பண்ணி கொடுக்குறோம்.
ஓ.
அதே உங்களுக்கு 2400 2500 ரூபா முடியுது. இது ஒரு 100 200 ரூபா கூட தான். வித் வாரண்டியும் வரும், 6 மந்த் வாரண்டியும் வரும். 6 மாதம் உள்ள காப்பு கருத்தாக நாங்கள் கட்டாயம் மாற்றி தருவோம்.
ஓகே. ஆஹா.
ஆனால் கறக்காது, அதனால தான் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே.
சும்மா கறுக்கிற பொருளுக்கு யாரும் வாரண்டி கொடுக்கல தானே, நாங்கள் கறக்காத பொருள்ன்றபடியாக கட்டாயம் நம்பி கொடுக்கலாம்.
அதானா?
இதெல்லாமே வந்து வாரண்டி. மேலே 2 லைன் ஃபுல்லாக வாரண்டி ஐட்டம், கீழே இருக்கிறதெல்லாம் வாரண்டி இல்லாமல் இந்த பாக்ஸ் காப்புகள். பாக்ஸ் காப்பும் எங்கள்கிட்ட குவாலிட்டி காப்பு தான். இந்த பாக்ஸ் காப்புன்னு சொல்லி மற்ற கடையில் வேண்ட அந்த பாக்ஸ் அந்த லோக்கல் காப்பு அதுலேயும் பிராண்ட் ஐட்டம் தான் விற்கிறோம்.
ஓகே.
100 ரூபா சோடி, 600 ரூபா, 4 காப்பு 1500 ரூபா அப்படி தான். இதெல்லாம் பவுனில் இருக்கிற அதே மாதிரி டிசைன் தான். இது சிம்பிள் ஐட்டம். இது ஃபுல்லாக வாரண்டி ஐட்டம். மேலே இருக்க ஸ்டோன் இருக்குது பாருங்கள், இது ஸ்டோன். இது ஃபுல்லாக ஸ்டோன்னு வாரண்டியோடு வர்ற ஸ்டோன் ஐட்டம். இது கோது காப்புகள். கோது காப்புன்னு சொன்னால் அந்த உள்ளுக்கு கோதாக இருக்கும், அதை கோது காப்புன்னு சொல்கிறது.
ஓகே.
அப்படி ஐட்டங்கள். இது ஸ்டோன். இது ஒவ்வொன்றும் ஒரு சைஸுக்கு இருக்குது. 2 2 2 4 2 6 2 8 2 10 வரைக்கும் எடுக்கலாம். சைஸுகள் இருக்குது. இது அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போலோ காப்பு காட்டின மாதிரி இது யாழ்ப்பாணத்தில் செய்கிற ஐட்டங்கள், இந்திய ஐட்டம் இருக்குது. இது இந்தியன் ஐட்டம் சொன்னால் 900 ரூபா வரும். இது பவுனில் இருக்குது அதே மாதிரி கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
ஆஹா.
அதே யாழ்ப்பாணத்தில் சொன்னால் 2000 ரூபா வரும். என்ன காரணம்னு சொன்னால் இது இங்கே பவுனாக்கள் செய்கிற காப்பு. ஃபினிஷிங்கை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதோட ஹெவினஸுக்கும் இதோட இதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இது பவுன் மாதிரி பவுன் வெயிட்டுக்கு தான் இருக்கும்.
ஓகே.
பவுனாக்கள் செய்கிற பவுன் வெயிட் இருக்கும். இது யாழ்ப்பாணத்து கலரில் இந்தியன் கலர். திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்தியன் கலர் எங்களோட பிரான்ச்சை தவிர, எங்களோட 4 பிரான்ச்சை தவிர நீங்கள் எங்கேயுமே இலங்கையில் எடுக்க மாட்டீங்க யாழ்ப்பாணத்து கலர்.
ஓகே.
இது பூட்டு காப்புகள்.
கூட்டுக்கு அப்படியே நிறைய டிசைன்ஸ் இருக்குன்னு.
பூட்டு காப்புகள் நிறையா இருக்குது. இதோட உள்ளுக்கும் இருக்குது. இது உள்ளதான் ஸ்பேஸ் இருக்குது, அவ்வளோ குவாலிட்டி இருக்கும், சைஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆஹா.
சரிங்களா? இது இந்த ட்ரெண்டில் இருக்கிற காப்புகள்.
ஆஹா.
இது என்னென்னு சொன்னால் சபோனா காப்புன்னு சொல்கிறது.
ஓகே.
பவுன்லேயும் இதேமாதிரி காப்புகள். இப்போ ஒத்த காப்பு, ஒரு கைக்கு சோடி காப்பு போடுறது, ஒரு கைக்கு இந்த காப்பு போடுறது, அந்த ஐட்டம்.
ஆஹா.
அது இது அதில் பேபி சின்னாக்களுக்கு இருக்குது. இப்படி சின்னாக்களுக்கு இருக்குது, பேபி ஐட்டம் இருக்குது. இப்படி பவுனில் வர காப்பு இருக்குது, சிம்பிளாக இருக்குது, ஜென்ஸுக்கு இருக்குது. இதெல்லாம் ஜென்ஸ் ஐட்டம்.
ஆஹா. பாருங்க, காப்புல எவ்வளோ கலெக்ஷன்ஸ்னு சொல்லி அதுவும் பார்த்தீங்கன்னா.
இது உள்ளே காட்டுவோம். இதை நாங்கள் சாம்பிளுக்கு ஒரு ஒரு டிசைனுக்கு ஒன்று ஒன்று இருக்கும்.
ஆஹா.
இதில் உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக காட்டுவோம். இப்போ இந்த டிசைன் சொன்னால் அதுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸ் எடுத்து உங்களுக்கு காட்டுவோம்.
ஓகே.
அந்த மாதிரி இது பாருங்கள், இது பதக்கங்கள். மேலே ஃபுல்லாக பதக்கம், பெண்டன் ஐட்டம், பெரிய பெண்டன், 2 வளையம் போட்டு கொள்கிற பெண்டன் இருக்குது. இதெல்லாம் இது செயின் தனியாக இருக்கணும், பெண்டன் தனியாக இருக்குது. இதில் நிறைய டிசைன் இருக்குது. இதில் 1 2 தான் கொடுத்துருக்கோம். இதுலேயும் அதே மாதிரி இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்தது சங்கு. இதெல்லாம் சங்கெல்லாம் ரெகுலர் மூவிங் ஐட்டம், கொழுவ கொழுவ முடிகிற ஐட்டம்.
ஆஹா. இந்த பெண்டன்கள் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம். பெண்டன்லையும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய மாதிரி டிசைன்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஊருப்பட்ட டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க. இப்போ கிறிஸ்டியன்ஸ் ஆக்களுக்கு ஏற்றது, ஹிந்து ஆக்களுக்கு ஏற்றது,
சிலுவை இருக்குது, ஓம் இருக்குது, முருகா போட்டது இருக்குது, எழுத்து எழுத்தது இருக்குது, நேம் அடித்து எடுக்கலாம்.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய மாதிரி எடுக்கலாம்.
சகலமும் பவுன் கடையில் என்ன வேணுமோ எல்லாமே நாங்கள் சகலமும் செய்து தருவோம். இதில் பாருங்கள், இது எல்லாமே இருக்குது.
ஆஹா.
அதை விட இப்போ பேர் அடித்து கொடுக்குறோம்.
ஆஹா.
இதெல்லாம் நேம் அடித்து கொடுக்குறது, உங்களோட நேம் அடித்து கொடுப்போம். இப்போ எழுத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸுகள் மாறுபடும்.
ஓகே, உங்களுக்கு பவுனோட சேர்த்து போடலாம், அந்த பிரச்சனைகள் வராது. ஏன்னு சொன்னால் இது லோக்கல் வெள்ளியில் அந்த வெள்ளை கலரில் வர ஐட்டம் தான் அந்த பவுன் இழுக்கிற ஐட்டங்கள். இது அப்படி கிடையாது.
ஓகே
இதெல்லாம் பித்தளையில் ஓன் பித்தளை, ஒரிஜினல் பித்தளையில் செய்கிற ஐட்டம். பித்தளை செய்கிற ஐட்டம் வந்து பவுன் இழுக்காது. நம்பி நீங்கள் பவுன் செயினுக்கும் போடலாம்.
ஓகே.
இது மோதிரங்கள், ஜென்ஸ் மோதிரம். இது ஃபுல்லாக ஜென்ஸ் மோதிரம், பேபி மோதிரம் இருக்குது, லேடிஸ் கல் வச்ச மோதிரம் இருக்குது, ஜென்ஸுக்கு டெக்கர் மோதிரம் இருக்குது. இது மோதிரங்கள் காட்டுறேன். இது கல் மோதிரம். இந்த மாதிரி இதெல்லாம் பவுனில் செய்கிற மோதிரங்கள்.
ஆஹா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் பாருங்கள்.
ஓகே.
பவுனில் இதே மோதிரம் இப்படியே அடித்து கொடுக்குறது. இது இந்தியாவுக்கு அனுப்பி கலெக்ட் பண்ணியிருக்கு.
ஆஹா.
இதில் நேம் என்ன நேம் அடித்து தருவோம். அதுவும் இதெல்லாம் வந்து உரண்டி கொடுக்குறதில்ல, மற்றபடி உரண்டி ஐட்டம் தான். நாங்கள் உரண்டி கொடுக்குறதில்ல. என்ன காரணம்னு சொன்னால் சின்ன சின்ன ஸ்டோன்கள் வந்தால் திருப்பி ரீகலர் பண்ணுறது கஷ்டம், எடுக்க மாட்டாங்க திருப்பி வர. அதனால் மற்றபடி கலர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது.
Okay okay.
இது ஃபுல்லாக 500 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். காட்டி ஸ்டார்டிங் ப்ரைஸ் இது ஃபுல்லாக 500 ரூபா. 495 ரூபா ப்ரைஸ். அதானே 495 ரூபாய்க்கு நீங்கள் 6 மாதம் ஒரு வருஷம் டெய்லி நார்மலாக போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக AD stone set இருக்குது, தனி பீஸ் இருக்குது, ஆரம் இருக்குது.
Wow. ஆஹா.
ஏடி ஸ்டோன்லேயே எங்கள்கிட்ட ஒரு 15 இருக்குது.
ஏடி ஸ்டோன்னா சரியா ஜொலிக்குமே, அதுகள் தானே என்ன?
15 ஸ்டோனுக்கு தான் ஜொல்லிக்கு, அது ஸ்டோனுக்கு தான் காசு.
ஆ ஓகே ஓகே.
அது வந்து ஸ்டோனுக்கு தான் காசு.
ஆஹா.
இதில் பாருங்கள் நெக்லஸ் இருக்குது.
பாருங்க சின்ன மாதிரி கலெக்ஷன் சொல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, அந்த அந்த நட்சத்திரங்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா ஜொலிச்சு கொண்டு இருக்குது. அவ்வளோ பார்த்தீங்கன்னா.
ஜிமிக்கியோட இருக்கு பாருங்க. ஏடி ஸ்டோன் ஃபுல்லாக ரோஸ்.
ஆஹா.
இதில் வந்து எல்லா ஐட்டமும் இருக்குது. இதில் காப்பு இருக்குது, ஸ்ப்ரிங் காப்பு இருக்குது, சபோனா காப்பு இருக்குது, இப்படி பதக்கங்கள் இருக்குது,
ஆஹா. ஓகே. ஆஹா.
கொடி இருக்குது, ப்ரோச் இருக்குது, தோடுகள் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் செய்கிற தோடுகள் இருக்குது. இது எல்லாமே ஹேண்ட்மேட் ஐட்டம், இந்தியாவுக்கு அனுப்பி கலெக்ட் பண்ணுறது. இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும், இது பவுன் தான், பித்தளை கிடையாதுன்னு சொல்லுவீங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு தான் ஐட்டம் டிசைன்களும்
ஊர்பட்ட டிசைன்ஸ் ஐட்டம் இதெல்லாம் இருக்கு என்னென்ன?
இருக்குது. மரகத பதக்கம் இது இங்கே செய்து இந்தியாவுக்கு அனுப்பி கலெக்ட் பண்ணி எடுக்கிறது.
ஆஹா. ஓகே
ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி பாவிக்கும். கொடிக்கு கொழுவுற தாலி, ப்ரோச் எல்லாம் தனித்தனியாக இருக்குது. உங்களுக்கு தேவையான டிசைன் எடுத்துக்கலாம். ப்ரோச்சிலே இத்தனை டிசைன்கள் இருக்குது. இப்போ கொடி வந்து ஆரம்ப விலை வந்து 9,000 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
ஓகே.
பவுன் தண்ணி துவச்சி பாய்க்கிற கொடி தான். திருப்பி கருத்தாக 6 மாதம் ஒருக்கா துவச்சி பாய்க்கணும். அப்படி அதுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி ப்ரோச் போடலாம், தாலி போடலாம், கிராஸ் போடலாம்.
ஆ
ஒரு சில பேர் ரெண்டு ரெண்டு தாலி 3 தாலி போடுறவங்க இருக்கிறாங்க. அப்படி ஆக்களுக்கு இருக்குது.
ஓகே.
இது அப்போலோ காப்பு, இது காப்பு.
இப்போ நாங்கள் உங்கள்கிட்டயே வாங்க, எங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
இப்போ கஸ்டமர்ஸ் நீங்கள் என்ன தெரியும், உங்களோட ஃபோட்டோ அனுப்புனா நாங்கள் அதே மாதிரி நாங்கள் இல்லைன்னா செய்தும் தருவோம்.
ஓகே.
உங்களோட தாலி இதேமாதிரி தாலி, உங்களோட தாலி கொஞ்சம் வித்தியாசமான தாலி, உங்களோட பேர் அடித்த தாலி, நேம் அடித்த தாலி, அப்படி எல்லாம் என்ன தேவையோ கவரிங்கில் எல்லாம் பவுனில் என்ன சாமான் தேவையோ அதெல்லாம் கவரிங்கில் நாங்கள் செய்து தருவோம்.
ஓகே
கட்டாயம் ஒரு கிலோமீட்டர் டைம் வேணும், அதுக்குள்ளே நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடியதை செய்து தருவோம்.
ஓகே ஓகே. கைஸ் எல்லாம் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இங்க நிறைய ஐட்டம் வச்சிருக்கணும். நிறைய திங்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸில் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் அப்படி டிசைன்ஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போகலாம். இது சங்கு, சங்கிலி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எல்லாம் இருக்குது. இதை பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு.
இது கொடி, இது பவுனில் இருக்கிற மாதிரி அதே மாதிரி தான் கொடி.
ஆ
ஒரு வித்தியாசமும் கண்டுபிடிக்க மாட்டீங்க, ஒரு வித்தியாசமும் இல்லை. ஏன்னா பவுனாக்கள் தான் செய்கிறது. இது handmade item, full and full handmade item.
okay
இது எல்லாமே வந்து ஒரு 6 மாதம் டெய்லி யூஸ் நார்மலாக செய்யலாம். யாழ்ப்பாணம் செய்கிறதுக்கு வாரண்டிகள் இல்லை.
ஓகே
இந்தியன் கலர் பண்ணதுக்குலாம் வாரண்டி இருக்குது. இந்த பதக்கம்லாம் எடுத்திங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் வாரண்டி இருக்குது.
ஆ
தாலி எல்லாம் 6 மாதம் வாரண்டி இருக்குது. தோடுகளுக்கு 6 மாதம் வாரண்டி இருக்குது. எல்லாமே எங்கள்கிட்ட வந்து வாரண்டி ஐட்டம். இந்தியன் கலர் வாரண்டி item.
Okay. இது அந்த ப்ரைஸ் எவ்வளோ என்ன மாதிரி என்ன போகுது?
ப்ரைஸுகள் தாலி எடுத்திங்கன்னா ஒரு 1500 ரூபாலேருந்து எடுக்கலாம்.
ஓகே.
தாலி ப்ரோச் எடுத்திங்கன்னா ஒரு 1695 ரூபாலேருந்து ப்ரோச் இருக்குது.
ஆஹா, இது ப்ரௌச்சா?
இந்தியன் ப்ரோச், இதெல்லாம் ப்ரோச். கொடி கொழுவுறது கொடிக்கு அப்படியே நீங்கள் எது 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 செலக்ட் பண்ணிங்களோ அது கொடி செய்து வருவோம்.
ஓகே. ஆ ஓகே ஓகே
அதே மாதிரி தாலி இருக்குது. தாலி இந்தியன் தாலி இருக்குது, இங்கேயும் இருக்குது. இங்கே தாலி ஒரு 1500 ரூபாலேருந்து இருக்கலாம். இந்தியன் தாலினா ஒரு 1000 ரூபா 900 எல்லா பட்ஜெட் ரேஞ்சுக்கும் இருக்குது.
ஓகேங்க. ஓகே, அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
இதில் பட்ஜெட் எடுத்துக்கலாம்.
என்ன இப்போ ஒரு காசு போடுறேன்னா ஒரு காசு போடலாம், ரெண்டு ரெண்டு போட போறீங்க ரெண்டு ரெண்டு போடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுக்கலாம். அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இவரே செய்து கொடுக்கணும். பாருங்க.
ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணலாம், கேஷ் ஆன் டெலிவரியும் எடுக்கலாம்.
Okay
எதுக்கும் யோசிக்க தேவையில்ல, எங்கேயும் அனுப்புவோம். கலர் எப்படி ஏதாவது உங்கள் கைக்கு வந்த பிறகு பொருள் ஏதாவது பிரச்சனைனாலும் நாங்கள் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தருவோம்.
okay
ஏன்னா நாங்கள் பாக்ஸ் பண்ணி ஃபுல்லாக பேக் பண்ணி தான் அனுப்புவோம். அதனால் டேமேஜ் வராது. அப்படி ஏதாவது பிரச்சனைனாலும் சொல்லலாம், எங்களுக்கு வாரண்டி பில் தருவோம். பில்லோடு தான் அனுப்புவோம். வாரண்டி எடுத்து வாரண்டி பில் தருவோம். அந்த பில்லோட நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் இருந்தாலும் அதை வச்சுக்கொண்டு நீங்கள் எங்களுக்கு பொருளை நீங்கள் திருப்பி கொரியரில் அனுப்பினா திருப்பி நாங்கள் அனுப்புவோம். இங்கே வாங்கிட்டு நீங்கள் திருப்பி வந்து இங்கே மாற்றுறதுக்கு வரமாட்டீங்கன்னு யோசிக்க தேவையில்ல. நீங்கள் எங்களுக்கு வீடியோ ஃபோனில் ஃபோட்டோ போட்டுட்டு இந்த மாதிரி கருத்துச்சு உங்கள்கிட்ட வாங்கின பொருள் இந்த மாதிரி பில்லோட எங்கள் ஃபோட்டோ போட்டிங்கன்னா ரைட் கருத்துருச்சுன்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு கொரியரில் அனுப்புங்க, நாங்கள் உங்களுக்கு திருப்பி கொரியரில் நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் அனுப்புறது உங்களோட செலவில் அனுப்புவீங்க, நாங்கள் அனுப்புறது திருப்பி உங்களோட செலவு.
okay
ஏன்னா பொருள் எங்களோட மிஸ்டேக் தானே.
oh
6 மாதத்துக்குள்ளே கருத்துருச்சுன்னு சொல்கிறது எங்களோட மிஸ்டேக். அதனால் நாங்கள் கொரியர் சார்ஜ் நாங்களே 350 ரூபா செலவழிச்சு உங்களுக்கு நாங்கள் ரிட்டர்ன் திருப்பி அனுப்புவோம்.
oh
கட்டாயம்.
ஓகே. இப்படி பார்த்தீங்கன்னா நல்ல வசதிகள்லாம் செய்து கொடுக்கணும். நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை, நிறைய வீடியோ செய்திருக்கேன். இவியல் பார்த்தீங்கன்னா தாங்களே முன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரண்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்து தந்து கொண்டிருக்கிறோம். கட்டாயம் வாங்க, ஒருக்கா வந்து விசிட் பண்ணி பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறதை விட நீங்கள் வந்து இந்த கடைக்கு விசிட் பண்ணி பார்க்கும்போது தான் இங்கே என்ன மாதிரியான ஐட்டங்கள் இருக்குது, என்னென்ன ப்ரைஸுக்கு கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவாலிட்டியான எவ்வளோ டிசைன் உள்ள பொருட்கள்லாம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். கட்டாயம் ஒருக்கா வந்து விசிட் பண்ணி பாருங்க. வாங்கினாலும் வாங்காட்டியும் ஒருக்கா வந்து விசிட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த கடையில் என்ன மாதிரி பொருட்கள் இருக்குன்னு சொல்லி தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில கடையில் நாங்கள் போயிட்டு கேட்டு கேட்டு தான் பார்ப்போம். இங்கே வந்தோம்னா நாங்களே கண்கூடான உங்களை பார்த்து நாங்களாக செலக்ட் பண்ணிட்டு போகலாம். அது அந்த அந்த ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது.
இது பெரிய தூரம் இல்லை. நீங்கள் ப்ரைவேட் யாழ்ப்பாணம் சிட்டி பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா HME பேங்க்கு பக்கத்தில் லைனில் ஒரு 100 மீட்டர் நடந்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைக்கு வரலாம்.
ஓ
ஈஸி டு டவுனுக்கு ஈஸி. டவுனுக்குள்ளே நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இது கடையில் பழைய பேர் தெரியுதில்லை, எங்களை மற்ற பிரான்ச்சுகளுக்கு ஓரளவுக்கு தெரியும். எங்களை மற்ற பிரான்ச் பார்த்தீங்கன்னா பூவாலசிங்க புக் ஷாப்லேருந்து ரெண்டாவது கடை கவரிங்கிற அது A1 பேரில் இருக்குது.
ஓகே
மற்றது KKS ரோட்டில் சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்குது சுபஸ்ரீன்ற பேரில். திருநெல்வேலியிலையும் சிவகாமி மகாலுக்கு கீழே இருக்குது.
இந்தியாவிலையும் ஒரு பிரான்ச்சு, பாண்டிச்சேரியில் இந்தியாவில் ஒரு பிரான்ச் இருக்குது. அப்போ எங்களுக்கு எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் என்ன இதில் கொடுக்க முடியுமோ அவ்வளோ நம்பர் ஒன் குவாலிட்டியில் தான், குவாலிட்டிக்கு தான் ஃபஸ்ட்டு. குவாலிட்டியில் நாங்கள் ஏன்னா 10 வருஷத்துக்கு மேலே இருக்கோம், 15 வருஷமும் தொட போகிறோம். இப்போ அந்த வாட்ட பார்த்தீங்கன்னா 15 வருஷம், இன்னொரு 1.5 வருஷத்தில் 15 வருஷம் வந்துடும். அதெல்லாம் கவரிங் ஸ்டார்ட் பண்ணுற காலத்துலேருந்தே இருக்கிறோம், அப்பா செய்த காலத்துலேருந்து செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் பிரதர்ஸ் 3 பேர், 3 பேரும் இதே ஃபீல்டு தான்.
ஓகே
அதனால் எங்கள்கிட்ட வந்து அந்த வேறு ஃபீல்டுலாம் கிடையாது. இந்த ஃபீல்டில் என்ன பெஸ்ட்டாக செய்ய முடியுமோ அதை நாங்கள் கட்டாயம் செய்து கொண்டிருக்கோம்.
ஓகே.
கட்டாயம் நாங்கள் இன்னமும் கட்டாயம் செய்வோம். இன்னமும் எவ்வளோ
அது இப்போதைக்கு இங்கே மட்டும் தான் கொடுக்குறீங்க ஆஃபர் இந்த ஷாப்பில்?
ஆஃபர் இந்த தேர்ட் இயர் ஆனிவர்சரிக்காக மட்டும்தான் இந்த கடையில் மட்டும் தான் பிரான்ச்சில் மட்டும் தான் கொடுக்குறோம். மற்ற எந்த பிரான்ச்லேயும் ஆஃபர் இல்லை.
ஓகே.
அதனால் மற்ற பிரான்ச்சுகளுக்கு போகாமல் பண்ணுறாங்க. என்னென்னு சொன்னால் இது வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காக, இந்த பிரான்ச்சை ப்ரமோட் பண்ணுறதுக்காக செய்கிறோம்.
ஓ ஓ
இது ஏன்னா மற்ற பிரான்ச்சுகள் ஓரளவு எல்லாருக்கும் தெரியும். அதனால் ஒரு கொஸ்ட்டுக்கு தான் கொடுக்குறோம். இப்போ வந்து ஆனிவர்சரி முன்னிட்டு 4ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் கவரிங்க்கு கொஸ்ட்டுக்கு 25 to 30% முடிஞ்ச வரையும் செய்து தரோம்.
ஓகே
கொடி ஐட்டத்துக்கு செய்ய மாட்டோம்.
ஓகே
மற்றபடி ஓரளவுக்கு செய்யக்கூடிய ஐட்டத்துக்கு கட்டாயம் நாங்கள் 25லேருந்து 30% டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். 5% 10% கிடையாது நம்மள்ட்ட.
ஓகே.
செய்தால் 25 30% தான்.